கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நம்மையும் நாம் தொழுத இந்த சுபஹினுடைய தொழுகையையும் நம்மிடத்திலிருந்து பரிபூர்ணமாக கபூல் செய்வானாக. நாம் தொழுத இந்த சுபஹ தொழுகையின் பரக்கத்தால் இன்றைய தினம் மீதம் இருக்கக்கூடிய நான்கு வேளை ஃபர்லான தொழுகைகளை இமாம் ஜமாஅத்தோடு, உடல் ஆரோக்கியத்தோடு, ஆஃபியத்தோடு, மன நிம்மதியோடு நின்று தொழுகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. இன்றைய நாளில் நாம் மேற்கொள்ள இருக்கிற வியாபாரங்கள், விவசாயங்கள், கொடுக்கல் வாங்கல் அனைத்திலும் அல்லாஹ் நிரப்பமான லாபத்தையும் அபிவிருத்தியையும் பரக்கத்தையும் தந்து நல்லருள் புரிவானாக. வானம் பூமிகளால் ஏற்பட இருக்கிற பேராபத்துகளை விட்டும் பலா முசீபத்துகளை விட்டும் நம்மையும் நமது குடும்பத்தார்களையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா பரிபூரணமாக பாதுகாத்து தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நேற்றைய தினம் ஜுமாவினுடைய உரையின் பொழுது சந்தேகம் குறித்த பல்வேறு செய்திகளை நாம் நமக்கு மத்தியில் பேசியிருந்தோம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் சந்தேகங்கள் ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் எப்படிப்பட்டது, அது சார்ந்து குர்ஆன் பேசக்கூடிய விஷயங்கள் என்ன, ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி என்ன, அவற்றை தவிர்ந்து வாழ்வதற்கு நாம் மேற்கொள்ள வேண்டிய அம்சங்கள் என்ன என்பது குறித்து ஒரு சில செய்திகளை நாம் பேசியிருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக நாம் பார்க்கிறோம், ஒரு முஃமினுடைய வாழ்க்கையில் அருள் கொடையான பெரும் நிஅமத்தாக இருக்கக்கூடிய நிம்மதியை, மன நிம்மதியை குறைக்கக்கூடிய அம்சமாகத்தான் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இந்த சந்தேகம் என்கிற விஷயத்தை ஏற்படுத்தி இருக்கிறான். இதனுடைய வகைப்பாடுகள் குறித்து நேற்றைய தினம் பேசுகிற பொழுது, ஒரு முஃமின் தன் மீது கொள்ளக்கூடிய சந்தேகம் அதை அவனை பாழாக்கிவிடும், வீணாக்கிவிடும். பிற மக்களின் மீது, உறவுகளின் மீது கொள்ளக்கூடிய சந்தேகங்கள் என்பது அந்த உறவுகளை பாழாக்குவதோடு கடுமையான பகையையும் குரோதத்தையும் நமக்கு மத்தியில் உண்டாக்கிவிடும் என்கிற செய்தியை நாம் சொல்லியிருந்தோம். அதுபோல மார்க்கத்தினுடைய அடிப்படை அம்சங்களின் மீது ஒரு மனிதன் கொள்ளக்கூடிய சந்தேகம் என்பது அவனுடைய ஈமானை பெரும்பாலும் பாதித்துவிடும். லேசான சந்தேகம், ஒரு வார்த்தை, ஒரு புள்ளியில் வரக்கூடிய ஒரு சந்தேகம் மிக சாதாரணமாக ஒரு மனிதனுடைய ஈமானை அப்படியே கேள்விக்குறியாக்கி மீண்டும் கலிமாவின் மூலம் இஸ்லாத்தில் இணைய வேண்டும் என்கிற அளவிற்கு அவனுடைய அவனுடைய ஈமானை பாதிக்கக்கூடிய அம்சமாக சந்தேகம் மாறக்கூடும் என்கிற விஷயத்தையும் பேசியிருந்தோம். அதனுடைய நீட்சியாக தொடர்ச்சியாகத்தான் ஒரு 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 மனிதன் தான் எடுத்திருக்கக்கூடிய சந்தேகமான நிலைப்பாட்டை பிறரின் மீது திணிக்கக்கூடிய அம்சத்தை பார்க்கிறோம். ஒருவருக்கு ஒரு விஷயத்தின் மீது, ஒரு மனிதரின் மீது, ஒரு செயல்பாடின் மீது நம்பிக்கை இருக்காது. அதை அந்த நம்பிக்கை சார்ந்த விஷயத்தை தான் மட்டும் பின்பற்றுவதோடு மட்டுமில்லாமல் பிற மக்களின் மீது அந்த சந்தேகத்தை அவர் புகுத்தி விடுவார். அதன் காரணமாக என்ன நடக்கும்னு சொல்லி சொன்னா, தான் எந்த ஒரு சந்தேகத்தில் இருக்கிறோமோ அதையே அடுத்த மக்களின் மீது புகுத்துகிற பொழுது அவரும் அதை பின்பற்ற ஆரம்பிக்கிறார். இப்படியாக வாழையடி வாழையாக அடுத்தடுத்து அடுத்தடுத்து மக்கள் வழிகெடுவதற்கு இந்த மனிதன் காரணமாக விடுகிறார். உதாரணத்தை சொன்னால் நாம் விளங்கிக் கொள்ள முடியும். ஒரு ஒரு மனிதருக்கு ஒரு மருத்துவரின் மீது நம்பிக்கை இல்லை. ஏதாச்சும் ஒரு டாக்டர்கிட்ட ஒரு உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லி பார்ப்பதற்காக வேண்டி போறார். அந்த மருத்துவர் கொடுக்கக்கூடிய மருந்து இவருக்கு பலனளிக்கவில்லை. என்ன ஆகும் சொல்லி சொன்னால் அந்த மருத்துவரின் மீது இந்த நோயாளிக்கு நம்பிக்கை இல்லாமல் போய்விடும். அப்ப இவர் என்ன செய்வார்? இவர் இதே போன்ற நோயாளிகளை சந்திப்பதற்காக வேண்டி செல்லுகிற பொழுது நீங்கள் எந்த மருத்துவரிடத்தில் அணுகி கொண்டிருக்கிறீர்கள்னு கேட்பார். அவர் சொல்லுவாங்க, நான் இந்த ஆஸ்பத்திரியில பார்த்துட்டு இருக்கிறேன், இந்த டாக்டரிடத்தில் பார்க்கிறேன். அவர் என்ன சொல்லுவார்? நானும் அவரிடத்தில் போனேன், நிறைய காசுகளை செலவு பண்ணினேன், நிவாரணம் கிடைக்கவில்லை, நீங்கள் அவரிடத்தில் பார்க்காதீர்கள் என்று அந்த மருத்துவரின் மீது இவர் ஒரு அவநம்பிக்கையை ஏற்படுத்தி விடுவார். அப்ப என்ன ஆகும்னு சொல்லி சொன்னால், ஏற்கனவே நம்பிக்கையோடு அங்கே சிகிச்சை எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய நபருக்கு அந்த மருத்துவரின் மீது ஏற்படக்கூடிய அவநம்பிக்கை அந்த நோயாளிக்கான அந்த மருத்துவத்தை அங்கே பாதிக்கிறது. அப்ப இவருக்கு என்ன ஆகும்? நம்ம அவர்கிட்ட பார்த்தா சரியாகாது. ஒரு சில மக்கள் என்ன செய்வாங்கன்னா, உங்களுக்கு என்ன புதுசா உடம்பு சரியில்லையா, இந்த வியாதியா, என்னுடைய உறவினர்களிடையும் ஒரு சிலர் நல்லா இருந்தாங்க, திடீரென்று இந்த வியாதி வந்துச்சு, ஒரு மாசத்தில் வஃபாத்தாகி விட்டார், உங்களுக்கும் அந்த மாதிரி வியாதி இருக்குது பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டு அவர் போயிடுவார். நமக்கு உயிரின் மீதான பயம் அதிகரித்து விடும். அல்லாஹ் எல்லா மக்களுக்கும் எல்லா வியாதியின் மூலமும் மரணத்தை ஏற்படுத்தி விடுவதில்லை. ஆனால் இந்த மனிதன் தான் கொண்டிருக்கக்கூடிய அவநம்பிக்கையை, தான் கொண்டிருக்கக்கூடிய சந்தேகத்தை பிற மக்களின் மீது சுமத்துகிற பொழுது தானும் வழிகெட்டு பிறரையும் வழிகெடுப்பார். ஹதீஸிலேயே இது சார்ந்த செய்திகள் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், பின்னால் ஒரு காலம் வரும், நீங்கள் அந்த காலகட்டங்களில் எப்படி இருப்பீர்கள்னு சொல்லி சொன்னா, மார்க்கத்தின் அறிவு குறைவாக இருப்பதன் காரணமாக மார்க்க அறிவில்லாதவர்களை உங்களுக்கு வழிகாட்டிகளாக நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்வீர்கள். உங்களை வழிநடத்தக்கூடியவர்கள் மார்க்க அறிவில்லாமல் இருப்பார்கள். அவர்கள் என்ன செய்வார்கள்னா தானும் வழிகெட்டு பிறரையும் வழிகெடுப்பார்கள். இதுதான் அங்கே கவனிக்க வேண்டிய ஹதீஸ்ல கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம். தானும் வழிகெட்டு இருப்பார்கள், பிற மக்களையும் அவர்கள் வழிகெடுத்துக் கொண்டிருப்பார்கள். அந்த மாதிரியான காலங்கள் வந்தால் நீங்கள் மறுமையை எதிர்பாருங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இதுதான் அசலான செய்தி. இது இது மாதிரி நிறைய மக்கள் இருப்பார்கள். எனக்கு இதுல சொந்தமா சொந்த ஒரு அனுபவமும் உண்டு. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஆறு ஏழு காலகட்டங்களில் இருக்கலாம். இது குர்ஆன் மனனம் செய்த ஆரம்ப காலகட்டத்தில சூரா ஜும்ஆவில எட்டாவது ஒன்பதாவது வசனம், இந்த இரண்டு வசனத்தினுடைய முடிவு எப்படி இருக்கும்னு சொல்லி சொன்னா, தஅலமூன் அப்படின்னு இருக்கும், ஒரு ஆயத்துல தஅமலூன் இருக்கும். முதல்ல லாம் ஒரு வார்த்தையில முன்னாடி இருக்கும், அடுத்த வாசகத்துல லாம் பின்னாடி இருக்கும்.
ஒரு சகோதரர் போகிற போக்கில இந்த செய்தியை நமக்கு சொல்லுகிறார். எப்படின்னா, எங்க தாளமுன் வரும் எங்க தாமலும் வரும் சொல்லுங்க பாப்போம்னு சொல்லிட்டு அவர் போய் இருபது வருஷத்துக்கு மேல ஆச்சு. நாம் ஆயிரக்கணக்கான முறை இந்த ஆயத்தை ஓதிக்கொண்டிருக்கிறோம். இருபது வருடங்கள் தாண்டினாலும் இப்பவும் அந்த ஆயத்தை ஓதுகிற பொழுது நமக்கு குழப்பம் ஏற்படுகிறது. தொழுகையில அந்த ஆயத்தை ஓதிக்கொண்டு வருகிற பொழுது இங்கே தாளமுன் வருமா, இங்கே தஅமலூன் வருமா என்கிற சந்தேகம் மனதில் வருகிறதுன்னு சொல்லி சொன்னால், நாம் பிறரின் மீது சுமத்தக்கூடிய செய்தி ஒரு சில காலகட்டங்களில் எத்தனை வருடங்களை கடந்தாலும் அது அழியாமல் மனதில் நின்றுவிடும். ஏற்கனவே நாம் சொன்னதை போல் சந்தேகம் என்பது சமயங்களில் உங்களை நரகத்தின் பால் இழுத்து செல்லும் என்பதை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இன்ன ஜஹன்னம கானத் மிர்சாதா. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகிற பொழுது நரகம் என்பது ஒரு சில மக்களுக்கு ஒதுங்கும் இடமாக ஆகும். அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்கிற தன்மையை அல்லாஹ் பேசுகிற பொழுது இன்னஹும் கானு லா யர்ஜூன ஹிசாபா, அவர்கள் மறுமையின் மீது நம்பிக்கை இல்லாமல் இருப்பார்கள், மறுமையின் மீது சந்தேகப்படுவார்கள், மௌத்துக்கு பின்னால் இருக்கக்கூடிய வாழ்க்கையின் மீது சந்தேகப்படுவார்கள். நீங்க கொண்டு போய் ஜனாசாவை மண்ணில் புதைத்தால் தாங்க அல்லாஹ் எழுந்து உட்கார வைத்து கேள்வி கேட்பான். அல்ல அப்ப அப்படியானால் நெருப்பில் எரிக்கப்படக்கூடிய அந்த ஜனாசாவின் நிலை என்ன? கடலில் மூழ்கி இறக்கக்கூடிய ஜனாசாவின் நிலை என்ன? அவர்களுக்கெல்லாம் எப்படி அல்லாஹ் கேள்வி கணக்கு கேட்பான்? ஒரு சில மக்களுடைய உடலே கிடைக்காமல் போய்விடுகிறது, அவங்களுக்கு எப்படி கேள்வி கணக்கு இருக்கும்? அவங்களை எப்படி அல்லாஹ் திரும்ப உயிர் கொடுத்து எழுப்புவான் என்றெல்லாம் மறுமையின் காரியங்களின் மீது ஒரு மக்கள் ஒரு ஒரு சில மக்கள் சந்தேகப்படுகிற பொழுது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இன்னஹும் கானு லா யர்ஜூன ஹிசாப், அவர்கள் மறுமையின் மீது நம்பிக்கை இல்லாமல் இருப்பார்கள். இவர்களுக்கு என்ன ஆகும்? இவர்கள் ஒதுங்கக்கூடிய இடம் நரகமாகத்தான் இருக்கும் என்று அல்லாஹ் திருமறையில் பேசியிருக்கிறான். ஹஸ்ரத் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு செய்தி, அவர்கள் என்ன சொல்றாங்கன்னு சொல்லி சொன்னால், உங்களுடைய நண்பரின் விஷயத்தில் நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய சந்தேகம் தரக்கூடிய விஷயத்தின் மீது எழுபது முறை காரணம் தேடுங்கள்னு சொல்றாங்க. ஒரு மனிதன் உங்களிடத்தில் வந்து இன்னொரு மனிதரை பற்றி குறைபாடான ஒரு விஷயத்தை சொன்னால் அது அப்படி இருக்காது இப்படி இருக்காது என்று அந்த செய்தியை இல்லாமல் ஆக்குவதற்கு இமாம் ஷாஃபி சொல்றாங்க, எழுபது காரணத்தை தேடுங்கள். ஒன்னல்ல ரெண்டல்ல, எழுபது காரணத்தை தேடி உங்களிடத்தில் வரக்கூடிய தவறான விஷயத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளாமல் இருங்கள் என்று இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க. இதற்கு ஒரு படி மேல ஹஜரத் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா, தாடியோ தாடியில் மதுவை மதுவை கொண்டு வரக்கூடிய நபர், ஒரு நபர் மது குடித்து விட்டார் என்று கொண்டு வர்றார். அவர் அவருடைய தாடியில் மது ஒட்டி இருக்கிறது என்றாலும் கூட நீங்கள் அவருடைய விஷயத்தில் காரணம் தேடுங்கள், தோண்டி துருவி ஆராயாதீர்கள். தாடியில தான மது இருக்கிறது, அவர் குடித்திருக்கிறாருங்கிறதுக்கு என்ன ஆதாரம்? இருக்காது, அவர் குடித்திருக்க மாட்டார் என்று நீங்கள் உதறு தேடுங்கள். என்ன காரணம்னா, ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுடைய குறைபாடான விஷயங்களை சந்தேகம் கொள்ளக்கூடாது, நம்பணும். தாடி அளவிற்கு மது சென்று விட்டாலும் கூட அவர் குடித்திருக்க மாட்டார் என்று நீங்கள் அவரை நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்று ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு மசூத் ரலியல்லாஹு சொன்ன செய்திகளை எல்லாம் ஹதீசுகளிலும் கிதாபுகளிலும் நாம் பார்க்கிறோம். எனவே ஒரு மனிதன் பெற்றிருக்கக்கூடிய மன நிம்மதி என்கிற அற்புதமான ஒரு நியமத்தை சந்தேகம் என்கிற விஷயம் மிக எளிதாக பாழாக்கி விடுகிறது. சமயங்களில் பகைமையை உண்டாக்குகிறது, ஒரு சில சமயங்களில் குரோதத்தை உண்டாக்குகிறது, சமயங்களில் உங்களுடைய ஈமானையே பாழாக்கி விடுகிறது என்பதை கவனத்தில் கொண்டு வாழ்வின் எல்லா நிலையிலேயும் கவனமாக சந்தேகம் இல்லாமல் நம்பிக்கையோடு நாமும் வாழ வேண்டும். பிற மக்களுக்கும் அந்த நம்பிக்கையை எல்லா நேரத்திலேயும் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். மனதில் தேவையற்ற குரோதங்களையும் விரோதங்களையும் தவிர்த்துவிட்டு எல்லா முஃமின்களையும் நல்ல பார்வையோடு பார்க்க வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.